Dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை. ஒகேனக்கலில் ஏற்பட்ட வெள்ளம். கரையில் உலா வரும் ராட்சச முதலை. வாயை பிளந்து காத்திருக்கும் வீடியோ. நடுங்கி கிடக்கும் ஊர் மக்கள். தமிழகத்தின் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, கேரளா மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. அந்த வகையில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையால் கர்நாடக அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து தொடர்ந்து அதிகப்படியான தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழக எல்லையான பிலிகுண்டலுவுக்கு நீர்வரத்து கடந்த சில நாட்களாக அதிகரித்துள்ளது. கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி நிலவரப்படி வினாடிக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் கன அடியாக தண்ணீர் வரத்துள்ளது. தண்ணீர் வரத்து அதிகரிப்பால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் ஐந்தருவி, மெயின் அருவி, சினி ஃபால்ஸ் உள்ளிட்ட பகுதிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி பார்ப்பதற்கு ரம்யமாக காட்சியளித்து வருகிறது. அதேபோல் மெயின் அருவிக்கு செல்லும் நடைபாதையில் சுமார் இரண்டு அடிக்கு மேல் தண்ணீர் செல்வதால் யாரும் உள்ளே செல்லாதவாறு நுழைவு வாயிலில் கயிறு கட்டி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தொடர்ந்து ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் பரிசல் இயக்கவும் நீர்வீழ்ச்சி மற்றும் ஆற்றங்கரை ஓரங்களில் குளிக்கவும் மாவட்ட நிர்வாகம் கட்டுப்பாடு விதித்துள்ளது. இந்த நிலையில் ராசிமணல், ஆலம்பாடி உள்ளிட்ட ஆழமான பகுதிகளில் இருந்து முதலைகள் நீரில் அடித்து வரப்பட்டு ஒகேனக்கல் நடைபாதை அருகே உள்ள பாறையின் மீது படுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் இப்பகுதி பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து வருவதால் ஆழமான பகுதிகளில் இருந்த முதலைகள் தற்பொழுது மேல் பகுதிக்கு வந்து உலாவுவதாக இப்பகுதியினர் கூறுகின்றனர். இதனால் முதலை நடமாட்டம் உள்ள பகுதிகளில் மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்றும் சுழற்சி முறையில் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் வெள்ளப்பெருக்கு காரணமாக முதலைகள் கரைப்பகுதியில் தென்படுவதாக கூறப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதலை கரையில் இருக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.